ஹரிவோம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைய வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா நமது ஆலயத்தில் ஒரு நாள் நேரடி சோழி பிரசன்ன பயிற்சி கொடுக்க இருக்கோம். சரிங்களா? வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது ஆலயத்தின் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா சோழிகள் உரு போட்டு அவங்களுக்கு தீட்சை கொடுக்குறதா இருக்கும். சரிங்களா? விருப்பமுள்ள நபர்கள் வந்து கலந்து கொண்டு நீங்கள் பயிற்சியை பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இது போல் மாந்திரிக பயிற்சியும் போட இருக்கும். சரிங்களா? விருப்பமுள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்கள். சரிங்களா? நமது தொலைபேசி எண்ணை இதிலே கொடுத்து வச்சுருக்கோம். அப்படி தொலைபேசி எண் எடுக்க முடியலை அப்படின்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க. சரிங்களா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முன்கூட்டி உங்களுடைய ஃபோட்டோ, பெயர், ராசி நட்சத்திரம், குலதெய்வம் பெயர் அனுப்பி வைங்க. தெய்வத்துடன் உத்தரவு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். சரிங்களா?